அன்பர்கள் அனைவருக்கும் அடியனுடைய இனிய மாலை வணக்கம். இப்பொழுது நாம் சிந்திக்க இருப்பது அத்தியாச்சிரம சுத்தாத்வைத வைதிக சைவ சித்தாந்த ஞானபானு பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாசாமிகள் அருளி செய்த இசைத்தமிழ் என்று சொல்லக்கூடிய திருலங்கல் திரட்டு முதல் கண்டத்திலிருந்து துக்க ரகித பிரார்த்தனை. நம்மளுடைய துக்கமெல்லாம் பொடி பொடியாகி உதிர்ந்து போக போயிடணும். அதுக்கு சுவாமிகள் அருளியது தான் துக்க ரகித பிரார்த்தனை. இப்போ பதிவுக்குள்ளே போமா? முன்ன நயன முன்னாலறிய மொழி சீர்மறை நாவா இன்ன அணுக இறைவா குறவா இறையோர் பணிப்பாந்தா மன்னர் மயிலில் வருமா பாலா மடியா வாழ்வாளா அன்னே அயனே எனுமின் கவலை அரணி அருள்வாயே. ஒளியா விசக பொடியா பொடியா உரையார் போர்க்கழலா பழிசே சிதட தனுவோர் பகைஞா பகல் சேர்வேற்கையா பொழிலார் பழனி பதிய நிதியா புனிதமாற்பொறையா அழியா மொழியா எந்தன் கவலை அற நீ அருள்வாயே. மாளும் விதியும் பரவும் சரணா வளர்சங்க புலவா வேலும் குளிரும் மிளிர் செங்கையா விரையார் அணிமார்வா சேலும் வசியும் நாளும் கனியா ஏயா தன்னழியா ஆளும் தலைவா எந்தன் கவலை அரணி அருள்வாயே. முத்தே மணியே முழுமாநிதியே முதிரா யௌவனமே சத்தே ரசமே தனியும் அமுதே தவமே தவ பேரே. வித்தே முளையே முளையுள் உயிரே விபுவாய் விரி சோதி. அத்தா அயில் வேலவனே கவலை அரணி அருள்வாயே. தாதா நீப தொடரா குமரா சரணாயுத துவசா. போதார் முடியா புனிதா தனியா புயமும் நாளீசா. வேதார் அடிசா புனலார் கங்கை கிடையோர் புதல்வா பொன்னார் கண்ணாலா. எனையாதண்ட சரணா புரணா விகல் சேர் சகநாதா. திண்ணசேர் குன்ற புறமானியை சேரும் பவுல் சாலா. அனலார்வையா எந்தன் கவலை அரணி அருள்வாயே. முட்டாவாட்டா மொழியானார்த்தி முடியா சிவலோகா. கட்டா அறிஞா கருதா மனசா கருணாகர வேலா. எட்டா நிலையா இறையோர் தலைவா இருளுள் இல்லாதோ. அட்டா வடிவா எந்தன் கவலை அற நீ அருள்வாயே. எஞ்ஞால் வடியார் தொடர்பா வடல் சேல் இறைவா சக்ரீவா. துஞ்சாவெளிக்கே கயமூர் குழகா சுகதா சுயன் சோதி. பஞ்சார் அடிசேல் விழியாதயன பரிபூரண பாதா. அஞ்சாவிரலோ எந்தன் கவலை அற நீ அருள்வாயே. விண்ணாளுரைநார் அதனாசிரிய வியன்வாருணியீசா.
மன்னார் முசுமன் எனையாள் சிவனே மதியி புண்ணியனே. பன்னார் புகழ் பாடினவன் பதியே பரணா குருநாதா. அண்ணா அடிப்பேனிய என் கவலை அற நீ அருள்வாயே. அன்பு உள்ளங்களே, அற்புதமான பதிகம், கவலையெல்லாம் தீர்க்கக்கூடிய மாமருந்து. சுவாமிகள் திருவடி ஓம் குமரகுருதாச குருப்பியோ நம என்று சொல்லிவிட்டு நண்பர்கள் இதை ஓதி உணர்ந்து உய்தி பெறுங்கள். ஒன்றும் இல்லை, நீங்கள் சும்மா ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு இதை கேட்டாலே போதும், உங்களுடைய கவலையெல்லாம் பொடி பொடி ஆகிடும். நல்ல கவலை இல்லாமல் மகிழ்ச்சியோடு, மன மகிழ்ச்சியோடு, நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு, நல்ல சிறப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். அதற்கெல்லாம் வல்ல முருகப்பெருமானும் அருணகிரிநாத சுவாமியும் பாம்பன் சுவாமிகளும் உங்களுக்கு கருணை செய்வார்கள் என்று கூறி மீண்டும் ஒரு பதிவிலே சந்திப்போம். தொடர்ந்து சிந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம். ஓம் குமரகுருதாச குருப்பியோ நமக.